சரி, நீங்க ரொம்ப டெக்னிக்கலா சொன்னீங்க. அதாவது என்ன அப்படின்னா, மலிவு விலையில புத்தகம் போடுறதுங்கிறது சந்தையின் விரிவாக்கத்திற்கு எப்படி உதவுது அப்படிங்கிறத நீங்க வந்து ஒரு விளக்கமா சொன்னீங்க. அது என்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதம் தான். இந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னா, ஒரு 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 ரெண்டு மூணு விஷயம் பேசுவோம். நீங்க வந்து புத் புத்தகத்துக்கு புத்தகத்தை வந்து ஒரு ரெகுலேட்டட் மார்க்கெட்ல, அதாவது எல்லாரும் புத்தகம் விற்கக்கூடிய பக்கத்து பக்கத்து அங்காடிகளா இருக்க ஒரு ஒரு அங்காடி அப்படின்னு ஒரு புத்தக திருவிழால வந்து விற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்க கூட விற்க விற்க இதே புத்தகத்தை விற்கக்கூடிய ஒருத்தன் வந்து வேற விலையில வச்சிருப்பாங்க. நான் இப்போ நானே பதிப்பிக்கிறேன் அப்படின்னா நான் ஒரு அறநூறுபா எழுநூறுபாய்க்கு நான் பதிப்பிச்சு நானும் விற்கிறேன். இப்போ ஒரே சந்தையில இப்போ வந்து இந்த கட்டுப்படுத்தப்பட்ட விலையில, ஓகேங்களா, இது வந்து நான் மலிவு விலைன்னு சொல்லலாம், கட்டுப்படுத்தப்பட்ட விலையில நீங்க விற்கும் போது அது இப்போ நீங்க சொன்ன பதில் வச்சு பார்த்தா இந்த இடத்துக்கு, அதாவது இந்த புத்தக காட்சிக்கு நீங்க புதிய வாசகர்களை கூட்டிட்டு வர்றீங்கிற தன்மையில நான் எடுத்துக்க வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா
அப்படிதானே? அதாவது என்ன அப்படின்னா, என் புக்கு விற்கலங்கிறத என் புக்கு விற்கலங்கிற ஆதங்கத்தை விட என்னுடைய மற்ற புத்தகங்களை விற்கிறதுக்கான வாய்ப்புக்கு நீங்க வாசகர்களை கூட்டு வர்றீங்க. எப்படி புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பா நான் அதுக்கு ஒரு உதாரணமே சொல்றேனே. இந்த புத்தக கண்காட்சியில எங்க அரங்குக்குள்ள வந்து ஒரு பையன், ஒரு பதிமூணு பதினாலு வயசு மதிக்கத்தக்க ஒரு பையன், அவன் வந்து என்ன பண்றான், எங்க அரங்குல இப்படியே சுத்தி பார்த்துட்டு, நான் நினைச்சேன் யாரோ அப்பா அம்மா கூட யார் கூடயோ வந்திருக்கான்னு நான் நினைச்சேன். அந்த பையன் உள்ள வந்துட்டு சிங்காரத்தோட புயலில் ஒரு தோணியும் கடலுக்கு அப்பால் எடுத்து வந்து பில் போட வர்றான்.
ம் ம்
அவன் தனியா தான் வந்திருக்கான். எங்களுக்கு வந்து அதிர்ச்சியா இருக்கு.
ம்
சும்மா நாங்க அந்த மாதிரி பண்ண மாட்டோம், ஏதாவது புத்தகத்தை எடுத்துட்டாங்க பில் போட்டு அனுப்பிச்சு விட்டுருவோம் அப்படி நினைக்க மாட்டோம். பேசுவோம், வர்ற வாசகர்கிட்டலாம் நாங்க பேசுவோம். அப்ப என்ன சொல்றான், பில் போடுறவரு நம்ம சீர் ஒருங்கிணைப்பாளர் தோழர் தினேஷ் தான் பில் போடுறாரு. அவர் கேட்கிறாரு, தம்பி இந்த புத்தகம் நீங்க படிக்க சிரமமா இருக்கும், ஏன்னா கொஞ்சம் அந்த லாங்குவேஜ் உங்களுக்கே தெரியும், சிங்காரம் இப்போ நல்ல ரீடர் தான் படிக்க முடியும், நிறைய மலாய் மொழி மற்றதெல்லாம் இருக்கும், கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும்.
நிச்சயம் நிச்சயம். ஆமா ஆமா, கதையோட தன்மையில இருந்து.
அப்போ வந்து அவர் வந்து, தம்பி இந்த புத்தகம் வந்து நீங்க படிப்பீங்களான்னு கேட்கிறாரு. இது யாரும் உங்களை வந்து எதுவும் என்ன எதனால அந்த புத்தகத்தை எடுக்கிறீங்க அப்படின்னா, நான் அந்த அந்த பையன் சொல்றான், நான் வந்து பொன்னேரியிலேருந்து வர்றேன், இந்த புத்தகம் வாங்குறதுக்காக தான் நான் வர்றேன்னு சொல்றான்.
ம்
எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. பொன்னேரியிலேருந்து ஒரு பையன் புத்தக கண்காட்சியில சீர்வாசர் வட்ட அரங்குக்கு சிங்காரம் நாவல் வாங்குறதுக்காக வர்றான்.
ம்
இது வந்து படிக்க கஷ்டமா இருக்கும் தம்பி நீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இது யார் சொன்னா உங்களுக்கு இந்த புத்தகம் வாங்க சொல்லி யார் சொன்னா? எங்க மாமா ஒருத்தர் சொன்னாரு, ரொம்ப நல்ல நாவல் நீ படின்னு எங்க மாமா சொன்னாரு, நான் தான் வந்தேன் உன்னோடனே. இவர் உடனே அடுத்த கேள்வி என்ன கேட்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடி நீங்க என்ன தம்பி படிச்சிருக்கீங்கன்னு கேட்கிறாரு. நான் வந்து ரசவாதி படிச்சிருக்கேன். அவன் வயசு என்ன, என்னப்பா என்னப்பா படிக்கிறீங்கன்னு கேட்டா நான் எட்டாவது படிச்சிட்டு இருக்கேன்னு சொல்றான் அந்த பையன்.
<laughs>
நீங்க எட்டாவது படிக்கிற ஒரு பையன் இந்த புத்தக கண்காட்சிக்கு சிங்காரத்தோட நாவல் நூறு ரூபாய்க்கு நம்ம பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த புத்தகம் வாங்குறதுக்காக வர்றான்.
ம்.
இதெல்லாம் கண்ணு முன்னாடி நமக்கு தெரிகிற ஒன்னு ரெண்டு உதாரணங்கள்.
அப்புறம் ஒரு பள்ளிக்கூடத்துல இருந்து எல்லாத்தையும் கூட்டு வந்தாங்கல்ல.
ஆமா, ஒரு பள்ளிக்கூடத்துல இருந்து நம்ம விழுப்புரம் பக்கத்துல திண்டிவனம் பக்கத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல இருந்து வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் போல ஒரு ஆசிரியர் எப்போதும் ஆண்டு முழுவதும் அவர் அழைச்சிட்டு வருவார்.
ம்
இருபத்தி ரெண்டுல புதுமை பித்தன் வாங்கி கொடுத்தாரு, இருபத்தி மூணுல தாய் வாங்கி கொடுத்தாரு. இந்த ஆண்டு நம்ம மக்கள் பதிப்பா பண்ணியிருந்த அந்த இருபதாம் நூற்றாண்டு சிறுகதைகள் நூறு, இருபதாம் நூற்றாண்டு சிறுகதைகள் நூறு எவ்வளவு ஒரு முக்கியமான புத்தகம். அந்த புத்தகத்தை நம்ம ஒரு மக்கள் பதிப்பா பண்ணும்போது ஒரு ஆசிரியர் வந்து தன்னுடைய எல்லா மாணவிகளுக்கும் அந்த புத்தகத்தை வாங்கி கொடுக்குறாரு. தமிழின் சிறந்த நூறு கதைகள் கொண்ட பொக்கிஷம் அந்த புத்தகம். அது வந்து ஒரு பதினொன்னாவது பன்னெண்டாவது படிக்கிற ஒரு மாணவியுடைய கைக்கு போகுது. நீங்க நம்ம புதுமை பித்தன் கூட வந்து பள்ளிக்கூடத்துல நான் டீட்டெயில துணைப்பாடத்துல ஒரு கதையா இருப்பாரு. ஆனா ஒரு நூறு சிறுகதையும் ஒரு சிங்காரமும் வந்து பள்ளிக்கூடத்துக்குள்ள சிங்காரம் போய் நீங்க பாத்திருக்கீங்களா? இல்ல, அது வந்து இங்க நடக்குது. இது இங்க தெரிஞ்சது. இதுக்கு பிறகு வெளியில ஒரு ஏழு எட்டு கல்லூரிகள்ல பள்ளிகள்ல ஆண்டு விழாக்கள்ல மாணவர்களுக்கு வந்து புத்தகத்தை கிஃப்டா கொடுக்கறதுக்கு சிங்காரம் தான் வாங்கினாங்க. இல்ல நீங்க சிங்காரம் எவ்வளவு ஆழமா வாசிக்கிறவங்க தானே சிங்காரம் புரியும்.
ம் ம்
நீங்க எந்த வயசுல இருக்க மாணவர்கள்ட்ட இந்த புத்தகத்தை நம்ம இந்த விலைக்கு பண்றதுனால எந்த வயசுல இருக்கவங்கள்ட்ட சிங்காரம் போறாரு?
ம்.
அப்ப நீங்க லிட்ரேச்சருக்குள்ள நம்ம இன்னும் எவ்வளவு விரைவான இளைஞர்களை நம்ம அதுக்குள்ள கொண்டுட்டு வர்றோம்.
பதிப்பிக்கும் தரத்தை பத்தி பேசுறோம் நம்ம. அதுல ஏன் வந்து மிக உயர்ந்த தரம், உதாரணத்துக்கு இந்த போர் மாலும்னு வச்சுக்கோமே, எல்லாமே புதுமை புதுமை பித்தன் கதைகளா இருக்கட்டும், கரிச்சான் குஞ்சா இருக்கட்டும், சமகால சிறுகதைகளா இருக்கட்டும், எல்லாமே எதுக்கு முக்கியமா ஆங்கில ஆசான். நீங்க வந்து அரசியல் இலக்கியம் சார்ந்து அதுக்கடுத்து நீங்க அதுக்கப்புறம் வந்து சுய முன்னேற்றத்துக்குள்ளேயும் புத்தகம் போட ஆரம்பிச்சிட்டீங்க, அதுவும் நல்ல வரவேற்பு இருக்கு. அதெல்லாம் வந்து ரொம்ப அட்டகாசமான வடிவமைப்புல வருது. இது நீங்க இவ்வளவு நீங்க மலிவானா கொடுக்கும்போது ஏன் செலவுகளை கட்டுப்படுத்தலாமே, அதுலயும் ஏன் உயர்ந்த தரத்தை பின்பற்றுறீங்க? அதுக்கு நீங்க ஒரு பதில் சொல்லுங்க.
இது வந்து நம்ம வந்து மக்கள் பதிப்பு அப்படின்னு சொன்னாலுமே அதுக்கு பண்ற எல்லாமே பரிசு பதிப்பா தான் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பரிசு பதிப்பு தான் அது.
பரிசு பதிப்பு.
ஆனா என்னன்னா பரிசு பதிப்பு அப்படிங்கிறது இல்ல, நம்ம மாத்தின விஷயம் அதுதான். சீர் வாசகர் வட்டம் பண்ண முக்கியமான வேலை. மக்கள் பதிப்புன்னு சொன்னா ஒரே நேரத்துல பதிப்பகங்கள் வந்து ரெண்டு புத்தகம் பண்ணியிருக்காங்க. ஒண்ணு வழக்கமான ஒரு புத்தகமா இருக்கும், சில நல்ல புத்தகங்களை மக்கள் பதிப்பா போட்டு கொஞ்சம் ரொம்ப சுமாரான தாளில் போட்டு ரொம்ப விலை குறைவா இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப எளிய வாசகர்கள் வாங்குவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனா என்னன்னா நம்ம பரிசு பதிப்பான தரத்தை வந்து ஒரு மக்கள் பதிப்பா என்னன்னா, அப்ப நான் ஒரு இது ஒரு வாசகர்கள் நடத்துற ஒரு பதிப்பகம், அப்ப எப்படி இருக்கும்?
பியூட்டிஃபுல்,
நீங்க நான் வந்து எந்த மாதிரியான ஒரு புத்தகம் வந்தா ஒரு பத்தை வாங்கி மற்றவங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து புத்தகங்களை பரிசா கொடுக்குற கலாச்சாரம் அதிகமா இருக்கு. அப்போ வந்து ஒருத்தருக்கு நூறு ரூபாங்கிறதுனால மட்டுமே அவங்க வாங்கி கொடுத்துட மாட்டாங்க இல்லையா? நல்ல தரத்தோட இருக்குங்கும் போது அதுக்கான கொஞ்சம் மரியாதை அதிகம் தானே.
பியூட்டிஃபுல்.
அப்போ அது நிறைய பேர் இன்னைக்கும் நாங்க ஒரு புத்தக அறிவிப்பு போடுறோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஐயாயிரம் பிரதிகள் ஏன் புக் ஆயிடுதுன்னா ஐம்பது காப்பி நூறு காப்பி வாங்கி வச்சுக்கிறாங்க.
ஒரு நாள்ல எப்படி ஐயாயிரம் புத்தகம், ஒரு நாள் ரெண்டு நாள்ல தமிழ் பதிப்பு சொல்ல ரெண்டு ஐயாயிரம் புத்தகம் விற்பனை ஆகுமா?
புரியுது புரியுது புரியுது. நிச்சயமா இல்லை.
அது ஏன் ஆகுதுன்னா, நம்ம அறிவு போட்டோன்னே ஒரு பத்து பேர் வந்து எனக்கு ஒரு ஐம்பதும்பாங்க, ஒரு நாலு பேர் எனக்கு நூறும்பாங்க. ஏன்னா அந்த ஆண்டு முழுக்க நான் கேட்பேன், தோழர் நூறு வாங்கி என்ன பண்ண போறீங்கன்னு கேட்பேன். ஏன்னா நமக்கு என்ன பயம்னா, அந்த ஐயாயிரத்தோட இந்த பதிப்பு முடிஞ்சிடும், அதுக்கு பிறகு திரும்ப நம்ம அடிக்கணும்னா அதுக்கு வேற தொகை வச்சுக்கணும். அப்ப கேட்போம், ஏன்னா வரிசையா புத்தகம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, இல்லாம மற்றவங்களும் பரவாயில்ல எல்லாம் அப்படின்னு கேட்போம்.
ம் ம்
அப்ப இல்ல தோழர் நான் வாங்கி வச்சுப்பேன், ஒரு ஆண்டு முழுக்க ஒரு ஐம்பது திருமணங்களுக்கு போவோம் குறைந்தபட்சம், அந்த ஐம்பது பேருக்கும் மணமக்களுக்கு பரிசா கொடுக்கறதுக்கு இந்த புத்தகத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க.
பியூட்டிஃபுல். ம்
அப்போ நீங்க தரத்தோட கொடுக்கும் போது தானே அதை ஒரு மணமக்களுக்கு போய் அவங்க பரிசா கொடுக்க முடியும். சும்மா ஏனோ தானோன்னு அதை பண்ணியிருந்தோம்னா அது நல்லாவா இருக்கும் அது. அதனால விலையிலும் த சமரசம் இல்லை, தரத்திலும் சமரசம் இல்லவே இல்லை.
சமரசம் இல்லைங்கிறத விட இப்போ போரும் வாழ்வும் வச்சுக்கோங்க, இந்த புத்தகத்துடைய ஆக்கத்துக்கு நீங்க பெரிய மெனக்கடல் செஞ்சிருக்கீங்க.
கண்டிப்பா ஒரு இரண்டாண்டு கால உழைப்பு வாங்கின புத்தகம் அந்த புத்தகம்.
ஆமா, அதுலயும் இந்த பதினஞ்சு இதா, அதாவது மூன்று வால்யூம் உள்ள புத்தகத்தை பதினைந்தா உடைச்சு பண்ணிருக்கீங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அழகியல் சார்ந்த நுட்பங்கள் என்ன, அது அது அந்த தேவை என்னன்னு நினைக்கிறீங்க?
ஒண்ணுமே இல்லைங்க, இது எல்லாருமே ஒரு பெரிய விஷயமா கேக்குறீங்க.
ம்
ஆஹ் என்கிட்ட போரும் வாழ்வும் என்கிட்ட ஒரு ரெண்டு பதிப்பு உங்களோட எடிஷன் இருக்கு.
ம்
ஆனா வந்து நான் அந்த ரெண்டு எடிஷனையுமே நான் படிக்கல.
ம்
இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க சீர்வாசகர் வட்டத்துக்கு அடிப்படையா இருக்கிறது நன்செய் பதிப்பகம்.
ம் ம்
நன்செய் பதிப்பகம் நன்செய் பதிப்பகம் தான்.
ஆமா.
சீர் வாசகர் வட்டம் வந்து எங்களுடைய அமைப்பு. இதுல ஒத்த புரிதல் உள்ள தோழர்களோட சேர்ந்து இதுல நம்ம இருக்கோம். அப்ப எங்களுடைய சிறு வெளியீடுகள் பாத்தீங்கன்னா வந்து லட்சக்கணக்கில் நிறைய மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. அப்ப என்னன்னா அதுல கிடைக்கிற ஃபீட்பேக் என்ன அப்படின்னா, சின்ன புத்தகம் படிச்சிடுறோம். ஒரு நண்பர் ஒருத்தர் பதிவு போடுறாரு, போன ஆண்டுக்கு முன்னாடி புத்தகம் காட்சியில் ஒரு புத்தகத்தை எங்கள்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு ஒரு அரை மணி நேரத்துல வந்து பதிவு போட்டுட்டாரு முகநூல்ல. வாங்கினேன், வெளியில வந்து ஒரு காஃபி குடிச்சேன், காஃபி சொன்ன நேரத்துல அந்த புத்தகத்தை படிச்சு முடிச்சிட்டேன். ஒரு பதினாறு பக்கம் முப்பத்தி ரெண்டு பக்கம் சின்ன வெளியீடு. அப்ப என்னன்னா, நீங்க ஒரு புத்தகத்தை எடுக்கும் போது சின்னதா இருந்தா படிச்சு முடிச்சிடலாம் நம்பிக்கை கொடுக்குது. தலகாணி சைஸ் புத்தகம் வாங்கி அடுக்கி ஷெல்ஃப்ல வச்சிருக்கோம். நாங்க இந்த புத்தகத்துக்கான அறிவிப்பு கொடுத்த போதே போரும் வாழ்வும் தமிழ்ல இருக்கு, நல்ல எல்லாம் இருக்கு, நல்ல பதிப்புகள் இருக்கு. ஆனா அது எல்லாமே வந்து நம்மளுடைய அலமாரியில அடுக்கி வைக்கக்கூடிய ஒரு புத்தகமா இருக்கு. ஆனா நாங்க போடுற புத்தகம் அலமாரியில அடுக்கி வைக்கிறதுக்கான புத்தகம் இல்ல, வாசகர்கள் மடியில வச்சு படிக்கிறதுக்கான ஒரு புத்தகம். அப்ப பண்ணும்போது இது மாதிரி பெரிய சிறுகதைனா படிச்சிருவாங்க, ஒவ்வொரு கதையா படிச்சிருவாங்க. இந்த மாதிரியான எப்போதுமே உங்களுக்கு நீங்க பதிப்பாளராக கூட நீங்க பார்த்திருப்பீங்க, பெரிய புத்தகங்களின் மீது வாசகர்களுக்கு எப்போதுமே ஒரு காதல் இருக்கும், வாங்கிடுவாங்க.
ம் ம்
படிக்கிறாங்க படிக்கலைங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம், வாங்கிடுவாங்க. அது நம்மளோட இதுல இருக்கணும். அது ஒரு அது அவங்களுக்கு எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு விஷயம் அது.
கிளாசிக் புத்தகமாகவும் இருக்குது. ம்
ஆமா, அப்ப போரும் வாழ்வும் மாதிரியான ஒரு கிளாசிக், வேர்ல்டு கிளாசிக் போரும் வாழ்வும்.
ம்
அப்ப இந்த மாதிரியான ஒரு புத்தகம் வாங்கி அடுக்கிற ஒரு புத்தகமா இருக்கக்கூடாது, படிக்கிற புத்தகமா இருக்கணும். ஏன்னா நாங்க அடுக்கி வைக்கிறதுக்கு புத்தகம் போடல.
அப்ப இதை எப்படி பண்ணலாங்கும் போது ஒவ்வொரு மூணு பெரிய பகுதி, இந்த ஒவ்வொரு பகுதி புத்தகமும் வந்து இந்த மூணு பாகமும் அஞ்சு அஞ்சு நூலா இருக்கு அதுக்குள்ளேயே. அப்ப ஏன் வந்து நம்ம வந்து ஒரு பாகத்துல அஞ்சு புத்தகம் இருக்கே, அந்த அஞ்சையும் தனித்தனியா ஒரு புத்தகமா பண்ணா என்ன?
ம்.
அப்புறம் வந்து எனக்கெல்லாம் ஒரு வாசகனா ரொம்ப நாள் கனவு, நீங்க எத்தனை இங்கிலீஷ் புக்கோட ஸ்டால்ல போயிட்டு அந்த லைட் வெயிட் பேப்பரை எடுத்து பார்த்து அப்படியே பார்த்து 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 வச்சுட்டு வந்திருக்கோம். தமிழ்ல அந்த மாதிரி பண்ணணுங்கிறது நீண்ட நாள் கனவு. அப்ப அது எதுல சாத்தியம்னா ஒரு போரும் வாழ்வும் மாதிரியான ஒரு வேர்ல்டு கிளாசிக்ல அது ஒரு ஆங்கில புத்தகத்துக்கு நிகராவே நம்ம பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல இதை வந்து ஏன் பதினஞ்சு தனித்தனி புத்தகம் போட்டா இப்ப இந்த புத்தகம் வந்து இப்படி இருக்குன்னா அந்த புத்தகம் இதை எடுத்து ஒரு ஒரு டிராவல்ல கூட படிக்க முடியும். நீங்க போரும் வாழ்வும் வந்து இவ்வளவு பெரிய பைண்டிங் புத்தகத்தை ஒரு டிராவல்ல நீங்க நிச்சயமா படிக்க முடியாது. நீங்க பய டிராவல்னு இல்ல, சாதாரணமாவே அந்த அந்த புத்தகத்தோட அளவு வந்து உங்களுக்கு ஒரு மலைப்பை கொடுத்துரும். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டா கையில பாருங்க, ஒரு இறகு மாதிரி இருக்கு இந்த புத்தகம். அப்போ இது எடுத்தாலே இந்த புத்தகமும் இந்த இந்த லைட் வெயிட்டும் சின்னதா இருக்கிறதும், சின்னதா இருக்கும்போது எடுத்தாலே படிச்சு முடிச்ச நம்பிக்கை உங்களுக்கு கொடுக்குது. எடுத்தாலே படிச்சு முடிச்சிடதான் நமக்கு தோணும். அப்ப வந்து இது வந்து இந்த மாதிரி தனித்தனியா தான் நம்ம பண்ணணும். இப்ப பதினஞ்சா இருக்கும்போது தவறி போயிடும், ஒன்னு ரெண்டு மிஸ் ஆகும். அப்ப அழகான ஒரு பாக்ஸை போட்டுருவோம் அதுக்கு. அப்புறம் இது வந்து நிறைய புத்தகம் இந்த பரிசா கொடுக்குறது, பரிசா கொடுக்கறதுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த ஒரு பரிசு தொகுப்பு இந்த புத்தகம்.
அட்டகாசம்.
ஏன்னா இந்த புத்தகத்தை இது வரைக்கும் வாங்கினவங்க மறுபடியும் எனக்கு ரெண்டு வேணும் மூணு வேணும், என்னோட நண்பர்களுக்கு பரிசா கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்குமே இந்த பதினஞ்சா பிரிச்சது பிடிச்சிருக்கு.
ம். ம்.
எல்லாருமே மென்ஷன் பண்ற விஷயம் ரொம்ப பதினஞ்சா போட்டது ரொம்ப நல்ல முயற்சி, எல்லாருமே படிக்க முடியுது அப்படிங்கிறது. இப்போ ஏன் வாசகர்களுக்கு என்ன தேவையோ நம்ம அதை செஞ்சு கொடுக்கறதுனால நம்மளுடைய வேலை.
இப்போ நூறு எப்படி பொருட்டு இல்லையோ அதே மாதிரி ஆயிரத்தி ஐநூறு பொருட்டு கிடையாது
ஆயிரத்தி ஐநூறு வாசகர்களுக்கு பொருட்டு இல்லாம இருக்கு. இப்ப
இப்போ. ஏன்னா
எங்களுக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்துச்சு.
அந்த இடத்துக்கு இது நகர்த்தி கொண்டு வந்துட்டீங்க. ம்.
நிச்சயமா நீங்க நூறுங்கிறது எப்படி பத்து வாங்கினாங்க இருபது வாங்கினாங்களோ, இப்ப ஆயிரத்தி ஐநூறு எனக்கு ஒரு அஞ்சு காப்பி கொடுங்க, எனக்கு ஒரு மூணு காப்பி கொடுங்க அப்படிங்கிற இடத்துக்கு
இந்த புத்தகமும் உங்களுக்கு ஒரு லெஸ் மார்ஜின் தான். அதாவது என்ன அப்படின்னா அந்த அட்டை உருவாக்கமே வந்து ஒரு மிகப்பெரிய பொருட்செலவை கேட்கக்கூடிய ஒன்று.
இல்ல அந்த கண்டிப்பா அந்த அட்டை பாக்ஸ் அந்த பெட்டிக்கு மட்டுமே நூத்தி எழுபது ரூபா இருக்கு.
இந்த பாக்ஸ்
அப்புறம் இதுக்கு ஆயிரத்தி ஐநூறுங்கிறது எங்களுடைய உழைப்புக்கு பின்னாடி இருக்கிற அந்த உழைப்புக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு விலை இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும்.
ப்ரீ ப்ரொடக்ஷன் ப்ரீ ப்ரொடக்ஷனே ஒரு பெரிய காஸ்ட் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
அப்புறம் இது எடுத்துக்கிட்ட நாட்கள் இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டு ஆகுது நம்ம அறிவிச்சு, ஓராண்டு காலமா இது தயாரிப்புல இருந்த புத்தகம். இதெல்லாம் ஒரு ஆபீஸ், அவங்களுக்கு சம்பளம், இதெல்லாம் கணக்கு பண்ணீங்கன்னா இதனுடைய விலை வேற. இது ஒரு முழு நேர பணியை நம்ம ஒரு இதா செய்யறதுனால இந்த விலைக்கு நம்ம கொடுக்கணும். இதுவுமே ஆயிரத்தி ஐநூறு எப்படி கொடுத்தீங்கன்னு தான் கேட்கறாங்க.
ம்.
ஏன்னா மக்களுக்கு தெரியுது இல்லையா?
நிச்சயமா நிச்சயம் நிச்சயம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு பக்கம், பதினஞ்சு தனித்தனி புத்தகம், வெளிநாட்டுல இருந்து வர வரவழைக்கப்பட்ட அந்த லைட் வெயிட் பேப்பரு, அந்த இந்த போர்டு, இந்த பாக்ஸு, இதெல்லாம் இந்த புத்தகத்தை வாங்கினவங்க சமூக வலைதளங்களை போடக்கூடிய அந்த தகவல்கள்லாம் வந்து அவங்க ஒரு பெரிய கொண்டாட்டமான மனநிலைக்கு மாத்திருக்கு. ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் தனக்கு கிடைச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஃபீலை கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது எவ்வளோ ரைட்டப் இருக்கு. அது அப்புறம் பார்க்கும்போது இந்த இவ்வளவு வேலைகளுக்கு செஞ்சாலும் சில சோர்வுகள் இருந்தாலும் அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சியா இருக்கு நிச்சயமா.
நல்லது.
இப்போ இந்த போரும் வாழ்வும் நூலக ஆணைக்கு நாலாயிரம் காப்பி வருதுன்னா உங்களோட நிலைமை என்ன ஆகும்? எப்படி உங்களால இதுக்கு சப்ளை பண்ண முடியும்?
உண்மையை சொல்றேன்,
ம்
அந்த லைப்ரரி ஆர்டரு அது சார்ந்த விஷயங்களுக்குள்ள நாங்கள் எந்த காலத்துலையும் நாங்கள் போனதே கிடையாது.
ம் நூலக ஆணை
என்னடா ஒரு பதிப்பாளர் இப்படி சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஆமா,
இல்ல, ஒரு நூலக அணைனா எவ்வளோ காப்பி சாதாரணமா? ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம், நாலாயிரம் காப்பி நாங்க அடிக்கிற.
அதிகபட்சம் ஒரு நாலாயிரம் காப்பினே வைங்களேன். ஆ
நீங்க இந்த நாலாயிரங்கிறது ஒரு ஐம்பது, நூறு, முந்நூறு, ஐநூறு புத்தகங்கள் அடிக்கிற ஒரு பதிப்பாளருக்கு ஒரு பெரிய கனவா இருக்கு.
ம் ம்
நாங்க அடிக்கிறது ஒரு ஐயாயிரம், பத்தாயிரம் இப்படி தானே அடிக்கிறோம்.
ம்
அப்ப எங்களுக்கு அந்த நூலக ஆணையில எங்களுக்கு என்ன பெரிய இது, எங்களுக்கு எங்களுடைய என் சிந்தனையில அந்த மாதிரி நூலக ஆணைங்கிற விஷயம் இது வரைக்கும் எங்களுக்கு இருந்தது இல்லை. நாங்கள் இதுவரைக்கும் எந்த நூலக ஆணைக்கும் நாங்கள் அப்ளை பண்ணதும் இல்லை.
ம் ம்
என்ன அப்படின்னா, நூலகங்களை நம்ம உருவாக்கணும்.
ம்
அரசுகிட்ட இருக்கிற நூலகங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், எங்க வாசகர்களை அங்க அனுப்புவோம்.
ம்
நீங்க இப்ப மற்ற பதிப்பாளர்கள் இருக்கீங்க இல்லையா, நீங்க நூலக ஆணைக்கு புத்தகத்தை கொடுங்க.
ம்
இப்ப நீங்க கேட்டீங்கல்ல இந்த மற்ற பதிப்பாளரை பாதிக்குதுன்னு, நான் நூலக ஆணை பக்கம் நான் வரல, நீங்க போறவங்க போடுங்க.
ம் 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 ம்
அதுக்கு என்ன அரசாங்கம் நூலக ஆணைக்கு கொடுக்குற அந்த தொகை என்னவோ அந்த தொகையை வச்சு மற்ற பதிப்பாளர்கள் நூலக ஆணைக்கு புத்தகம் கொடுங்க.
ம்
நாங்க அந்த ஏரியா பக்கம் நாங்க வரல, நாங்க எங்க வாசகர்களை அனுப்புறோம் நூலகத்துக்கு. நீங்க போடுற புத்தகத்தை அங்க படிக்கிறதுக்கு நாங்க எங்க வாசகர்களை அனுப்புறோம்.
ம் Very good.
ஏன்னா இதை தாண்டி நாங்க என்ன லட்சக்கணக்கான நூலகங்களை வந்து குடும்ப நூலகங்கள் உருவாக்க நாங்க நினைக்கிறோம்.
ஓ ஓ ஓகே ஓகே,
எங்களுடைய அடுத்த செயல் திட்டம் அது. நான் சொல்றேன், நீங்க எதுவும் அதிர்ச்சி அடைய வேண்டாம். எங்களுடைய அடுத்த செயல் திட்டம் ஒரு லட்சம் மாணவர் நூலகங்கள் உருவாக்குறது.
அற்புதம் அற்புதம்.
வருஷத்துக்கு மாணவர் நூலகங்கள் வருஷத்துக்கு நூறு ரூபா, எட்டு புத்தகம் அஞ்சு ரூபா, ரெண்டு புத்தகம் பத்து ரூபா, ரெண்டு புத்தகம் இருபது ரூபா, நூறு ரூபாய்க்கு பன்னெண்டு புத்தகம் வந்துருதா மாசத்துக்கு ஒரு புத்தகம்.
மாணவ நூலகம் சூப்பர் சூப்பர். ம் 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 ம்
இதை வந்து ஆசிரியர்கள் மூலமா தான் நாங்க செயல்படுத்த போறோம்.
ம்
அப்போ நீங்க ஒரு ஐந்து ஆண்டுகள்ல நல்ல நல்ல கதைகளை ஒரு மாணவனுக்கு நீங்க ஒரு அறுபது புத்தகங்களை கொடுத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துல ஒரு அறுபது புத்தகம் இருக்கு. அஞ்சு வருஷத்துல ஒரு நல்ல ரீடரா வருவான். நீங்க ஒரு பத்து வருஷம் இதை நாங்க தொடர்ச்சியா செய்யும் போது தமிழ் சமூகத்துக்கு இந்த பதிப்பாளர்களுக்கு ஒரு லட்சம் நல்ல ரீடரை நாங்க கொடுக்குறோம்.
ஃபண்டாஸ்டிக்.
நீங்க இதனுடைய அவுட்புட் எங்க உங்களுக்கு தெரியும்னா, நீங்க நாளைக்கு ஒரு நல்ல புத்தகத்தை நீங்க பதிப்பிக்கும் போது இன்னைக்கு ஐநூறு முந்நூறு அடிக்கிறீங்கல்ல, நேரடியா ஒரு நல்ல புத்தகத்தை துணிச்சலா ஐயாயிரம் புத்தகம் அடிக்கிற இடத்துக்கு நீங்க வருவீங்க.
ம் ம் ம்
இது பதிப்பு திருவிழா நடக்குதா இல்லையான்னு பாருங்க. அன்னைக்கு நீங்க வந்து சொல்லுவீங்க சீர்வாசர் வட்டம் செஞ்ச வேலை ஒரு பெரிய வேலை தான், சரியான வேலைன்னு அன்னைக்கு நீங்க சொல்லுவீங்க. இன்னைக்கு என் மீது இந்த குற்றச்சாட்டு வைக்கிற பதிப்பாளர்கள் அன்னைக்கு நிச்சயமா இதை உணர்வாங்க.
ம்
அதனால இந்த நூலகான இதுக்குள்ள எல்லாம் நாங்க போகல.
போகல.
நிச்சயமா அது எங்க சிந்தனையில அது இல்லை. நூலகங்களை உருவாக்குறதா எங்களுடைய சிந்தனையில இருக்கு.
நான் இந்த சாத்தியப்பாடுகள் குறித்த சந்தேகமே எனக்கு வரல. ஆனா அதற்கு முன்னாடியே இந்த எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த விஷன், இந்த விஷன் ஒரு இளைஞனுக்கு இருக்கிறத நான் ஒரு ஒரு சக பதிப்பாளனா நான் ரொம்ப பெருமையோட பார்க்குறேன். அது ஈடேறுதா இல்லையாங்கிறத பத்திலாம் இல்லை, ஒருத்தன் எதை லட்சியமா வச்சிருக்கிறாங்க இந்த துறையில, அதுவும் இந்த துறையில, அது வந்து ரொம்ப மிகப்பெரிய இல்ல உங்களுடைய வெற்றிக்கு வாழ்த்துக்கள் சொல்றது மூலமா அது நான் என் வெற்றிக்கும் வாழ்த்துக்களா நம்பிக்கையா தான் சொல்றேன்.
இல்ல நிச்சயமா ஈடேறும். இல்ல ஏன்னா ஒரு கண்டிப்பா கண்டிப்பா இல்ல ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி புதுமை பித்தன் ஒரு வருஷத்துல முப்பதாயிரம் காப்பி விற்கும்னு சொல்லியிருந்தா நீங்க நம்பியிருக்க மாட்டீங்க தானே?
கட்டாயம் நம்பியிருக்க மாட்டேன்.
இன்னைக்கு அது நடந்திருக்குல்ல ரொம்ப சாதாரணமா.
நடந்திருக்கு. பொன்னியின் செல்வனோட புதுமைப்பித்தன் வித்திருக்குங்கிற ரெக்கார்டு வந்து தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ஆஹ் ஆமா ஆமா ஆமா.
கட்டாயமா நான் அதுக்கு
அதே மாதிரி இதுவும் நடக்கும்.
வாழ்த்துகள்.